ஏய் சின்ன தம்பி கொஞ்சம் எண்ணெய் தேய்க்கிறதுக்கு ஏதாவது பாட்டு இருக்காடா பாடுறா அப்படின்னாக்கா மனோ பிரமாதப்படுத்தியிருப்பாரு இசைஞானி இளையராஜா. எண்ணெய் தேய்ச்சிக்கிற மாதிரி தானே பாட்டு போட்டுருவோம் அப்படின்னு டுக் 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 டுக்னு ஒரு மியூசிக்கை போட்டு தலையில எண்ணெயை வச்சு தட்டுற மாதிரி, அர உச்சந்தல உச்சியில உள்ளிருக்கும் புத்தியில பாட்டு இது அப்ப சொல்லி வந்ததில்ல பாட்ட சொல்லி தந்ததில்ல நேத்து அப்படின்னு அந்த எண்ணெயை தட்டி எண்ணெயை போட்டு தேய்ச்சிட்டு தலையை தட்டிட்டு பாடுற அந்த பாட்டுன்னு எல்லா பாட்டுமே ரொம்ப ரொம்ப அமர்க்களமா இருக்கும். பிரபு வந்து குஷ்புவை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த விரும்புகிற விஷயமாகட்டும், நம்ம பண்ணியிருக்கிறது கல்யாணம் தான் அப்படின்னு தெரிந்து கொள்கிற அந்த விஷயமாகட்டும், பிரபுவை கூட்டிட்டு ஒரு இடத்துல பொன்ப மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு போயிருக்கிற சமயத்துல மாப்பிள்ளை நம்ம நந்தினிக்கெல்லாம் ஈடாவே இல்லைங்க, நந்தினி என்ன அழகு ஏது அப்படின்னா நந்தினியினுடைய அழகை வர்ணிக்கிற காரணத்துக்காகவே பிரபுவை கழட்டி விட்டுட்டு போறதாகட்டும்னு ஒவ்வொரு காட்சிகளையுமே பிரபுவோட நடிப்பு ரொம்ப ரொம்ப பிரமாதமா இருக்கும். அதுவும் அம்மாவை அப்படி விதவை அம்மாவுக்கு பொட்டு வச்சு பூ வச்சு கலரெல்லாம் ஊற்றி அதெல்லாம் தமிழ் சினிமா சென்டிமெண்ட்டுகளில் தமிழ் சினிமாவுக்கே உண்டான சென்டிமெண்ட் காட்சிகள் இதெல்லாமே. இதெல்லாமே அந்த இடத்துல எல்லாமே ஃபைட் பண்ற ஃபைட்டிங் காட்சிகளாக இருக்கட்டும் எல்லாமே அவ்வளவு அமர்க்களமா பண்ணப்பட்டிருக்கும். அதே போல கண்ணாடி நடியெல்லாம் உடச்சிட்டு குஷ்பு நடிக்கிறது அது இதெல்லாமே அப்படியே அழுது அழுது குஷ்பு ஐயோ குஷ்புவுக்கு ஏன் கோவில் கட்டினாங்க குஷ்புவுக்கு பாருங்க, குஷ்புவுக்கு கோவில் கட்டுறாங்கனாக்கா குஷ்புவோட காலில் ரத்தம் வந்தா பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? அழுதுகிட்டே பார்த்தாங்க ரசிகர்கள் எல்லாம். ஐயோ என்னவா அம்மா பாத்துமா இன்னைக்கு நடக்காதம்மா கண்ணாடிமா காலில் குத்துமான்னு இங்க கதறினாங்க ரசிகர்கள் எல்லாம் டென்ட்டு கொட்டாயில். அந்த அளவுக்கு பிரபு குஷ்பு காம்பினேஷன்ல வந்த சின்னத்தம்பி அதை அடுத்து ஒரு பெரிய வெற்றி ஜோடியாகவே வலம் வந்தது. தமிழ் சினிமாவில் மிக முக்கியமா பிரபுவோடைய அப்பா ராமனெத்தனை ராமனடி மாதிரியான ஒரு அப்பாவித்தனமான கேரக்டர்ல எத்தனையோ படங்கள்ல எத்தனையோ கேரக்டர்ல சிவாஜி சார் வெளுத்து வாங்கியிருந்தாரு அப்படின்னு சொன்னாக்க அப்ப எனக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கு. அப்பாவித்தனமான கதாபாத்திரத்தில் நடிப்பது யார் நல்லா இருக்கும், கமலா, பிரபுவா, சத்யராஜா, ரஜினிகாந்தா அப்படின்னு கேட்டிருந்ததுக்கு சின்னத்தம்பியை வெல்ல யாரால் முடியும் அப்படின்னு குமுதமோ யாரோ ஒரு பத்திரிகையில இப்படி ஒரு பதில் பார்த்ததாகவும் ஞாபகம். உண்மையிலேயே ரொம்ப அந்த அப்பாவித்தனத்தை ரொம்ப வெள்ளந்தித்தனத்தை ரொம்ப அழகாவே பிரபு காமிச்சிருப்பாருன்னு தான் சொல்லுவோம். இந்த படத்துக்கு உண்டான இசை சொன்னேன் இல்லையா, எல்லா பாட்டும் இப்ப பாருங்க, போவோமா ஊர்கோலம், அரைச்ச சந்தனம், தூளியிலே ஆட வந்த, இன்னொரு தடவை போவோமா ஊர்கோலம், குயில பிடிச்சி, உச்சந்தல உச்சியிலேன்னு எல்லா பாட்டுமே. இந்த பாட்டுக்கு ஒரு சுவாரஸ்யம் என்ன அப்படின்னாக்க, இளையராஜா அவர்கள் வந்து பிரசாத்தில் ஸ்டூடியோவில் உட்காந்து ரெக்கார்டிங் காலையில் 7 மணிக்கெல்லாம் போயிடுவார். அவர் அடுத்தடுத்த வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்காரு. இயக்குனர் பி வாசு சார் வந்து ராஜா சாரை பார்க்கறதுக்கு போறாரு. அப்போ போகிற சமயத்தில் மதிய நேரமாகுது. அப்போ ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு சாப்பாடு வரணும். அன்னைக்குன்னு பார்த்து சாப்பாடு வரல, கொஞ்சம் தாமதமாக வருது. ஆனால் சாப்பாடு வரலையேன்னா இப்போ இளையராஜா கோவப்படணும்ல, பசிக்குது அப்படின்னு கோவப்படணும்ல. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கூட காஃபி குடிக்காத ஆளு, காஃபியை குடிக்கிறத தவிர்த்துட்ட ஆளு பசிக்கும்ல. ஆனால் பசி சாப்பாடு இல்லை அப்படின்னு எந்த கோபமும் இல்லை. என்னையா வாசு என்னையா இது நம்ம படத்துக்கு டியூன் போடுறதுக்கு நம்ம ஆழியாறு போகிறதா எங்கே போகிறது? அப்படி ஆழியாறு போகிறதா இருந்தால் அங்கே ரூம் கம்மி தானே, நம்ம முன்னாடியே ரூம் புக் பண்ணிடணும்னே அப்படின்னு இளையராஜா சார்ட்ட சொல்ல, அப்படியா சாப்பாடு வந்துருச்சாயா? இன்னும் வரலங்க அப்படின்னு அங்கே இருக்கிறவங்க சொல்ல, சரி அப்படின்னு அப்படி ஹார்மோனியத்தை எடுக்கிறாரு. டக்கு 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 டக்குன்னு அழுத்துறாரு. ஹார்மோனியம் ஒரு டியூன், அப்புறம் இன்னொரு டியூன், அப்புறம் இன்னொரு டியூன், அப்புறம் இன்னொரு டியூன், அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் போட்டு அவ்வளோதான் ஐயா, எது பிடிச்சிருக்குன்னு சொல்லு. ஆழியாறு ஆனா ஆழியாறு போனாலும் ஒன்று தான், அமெரிக்கா போனாலும் ஒன்று தான் ஐயா. இதுதான் இந்த வருஷத்துல உனக்கு கொடுக்குற பாட்டு வச்சுக்கோ. உன் சின்ன தம்பி படத்துக்கு இதான் மியூசிக் டியூன். இதுல எது வேணாம்னு சொல்றியோ அதை எடுத்துடலாம். அவரு தேர்ந்தெடுத்து இது வேணாங்க அப்படின்னு. ஏன் இது வேணாம்னு ஏன் சொல்ற? இல்லை இது மற்றதெல்லாம் நல்லா இருக்கு. ஓ இதை வையா, இந்த வருஷத்துலேயே இதுதான் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகக்கூடிய பாட்டு அப்படின்னு இளையராஜா அவர்கள் சொல்றாரு. சரி அப்படின்னு பி வாசர் ஓகேன்னு சொல்றாரு. அந்த பாட்டு தான் போவோமா ஊர்கோலம். என்ன பசி நேரம், சாப்பாடு இன்னும் வரல, வீட்டில இருந்து சாப்பாடு வர்றதுக்கு நேரம் ஆகுது. அந்த இன்பிட்வீன் கேப்பா என்ன சொல்லுவோம், அந்த கேப்ல சாப்பாடு பசியோட இருக்கிற அந்த நேரத்துல சாப்பாடு வருவதற்குள்ளாக போட்டு கொடுத்த பாட்டு தான் நம்ம பசியாத்துகிற பாட்டா, நமக்கு இளைப்பாறல் கொடுக்கிற பாட்டா இருக்கு அப்படின்னு சொன்னா இளையராஜாவை தவிர இசைஞானியை தவிர யாருங்க இப்படி பண்ண முடியும்? யோசிச்சு பாருங்க. சின்ன தம்பி அப்படின்னு நமக்கு யோசிச்சாலே அத்தனை பாட்டுகளும் வரிசை கட்டி வந்துடாதா? குயில் சத்தம் கொஞ்சம் அப்படின்ற சத்தம்லாம் நமக்கு கேட்டுறாதா? இல்ல சின்ன தம்பி வசூல்ல பெரிய தம்பியா இருந்ததுங்கிறது தான் இங்க எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். கிட்டத்தட்ட இத்தனை ஆண்டுகள் கழித்தும் சின்ன தம்பியை பத்தி நம்ம இவ்வளவு பேசுறோம். சரி, இவ்வளவு பேசிட்டோம். சில குறைகள் அப்படின்னு பார்த்தாக்க, எங்க நாங்கெல்லாம் எங்க அப்பா சின்ன தம்பியோட அப்பா பாடின பாட்டை கேட்டு நாங்க வளர்ந்தோம். என் தங்கச்சி சின்ன தம்பியோட பாட்டை கேட்டு வளர்த்தோம். கூட்டுவாடா சின்ன தம்பிய அப்படின்னு அந்த ராதாரவி அவங்க எல்லாம் சின்ன பசங்களா இருக்கும்போது சொல்லுவாங்க. சார் இது அண்ணே ஐயா அவங்க வந்து அவங்க அம்மா வந்து அவனை படிக்க வைக்கிறதுக்காக ஸ்கூல்ல சேர்த்துருக்காங்க. அவனே ஒரு உதவாக்கிற முட்டாப்பைய, அவனை கூட்டிட்டு போய் ஸ்கூல்ல இருந்தாங்க. உடனே மனோரமா தான் பையனை கூட்டிட்டு, சின்ன பையனை பிரசாந்த் வாசு அந்த பையனை கூட்டிட்டு, ஐயோ அவன் முட்டாள்லாம் ஒண்ணும் இல்லைங்க, குறப்பிரசவத்துல 7 மாசத்துல பிறந்தவன் தான் ஒழிய கொஞ்சம் எதையுமே கொஞ்சம் லேட்டா புரிஞ்சுக்குவான், மற்றபடி அவன் முட்டாளோ பைத்தியமோ அது மாதிரி லூசு அது மாதிரிலாம் கிடையாதுங்க அப்படின்னுவாங்க. என்னுடைய கேள்வி இங்க என்னன்னாக்க, ஒரு 7 மாசத்துல பிறந்துட்டா அந்த குழந்தை முட்டாளா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்பாவித்தனமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தப்பான ஒரு கான்செப்டை இங்க பி வாசு சார் கொண்டு வந்திருக்காரோ அப்படின்னு எனக்கு லேசா தோணுச்சு. அதே போல ராதாரவி அந்த பசங்க சின்ன பசங்களா ராதாரவி அந்த கேரக்டர்லாம் இருக்கிறப்ப அவங்க தங்கச்சி பிறந்துருச்சு இல்லையா, எல்லாருக்கும் வேஷ்டி சட்டை காசெல்லாம் கொடுத்தாங்க இல்லையா. அதுக்கப்புறம் பார்த்தாக்க சின்ன தம்பியை கூப்பிட்டு பாடெல்லாம் வச்சாங்க இல்லையா. அதுக்கு அடுத்த சீனு ஒரு ஜோசியர் வருவார். அந்த ஜோசியர் உங்களுக்காக தான் அண்ணன் காத்திருக்கு வாங்க அப்படின்னு அந்த ஜோசியர் அண்ணனை ஐயாவை கூட்டிட்டு வருவாங்க. வந்து உட்காருங்க அப்படின்னு, என் தங்கச்சி பிறந்த நேரம், வருஷம், மாசம், டைமு எல்லாமே இதுல இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே உடனே அந்த ஜோசியர் கேட்பாரு, குழந்தைக்கு உங்க தங்கச்சிக்கு 5 வயசு ஆயிடுச்சுல்ல? ஆமா, 5 வயசு ஆனாதான் ஜாதகம் எழுதணும் பார்க்கணும் அப்படின்னு அவர் சொல்லுவார். இதுவும் ஒரு தப்பான கான்செப்டா தான் இருக்கு. எனக்கு தெரிந்த ஜோதிட நண்பர்கள் கிட்ட கேட்கும்போது பொதுவா ஒரு மாசம் ஆனாலே இது என்ன ஜாதகம்ன்றதை கணிச்சிடலாம், என்ன கணிச்சு சொல்லலாம். ஆனா பாலாரிஷ்டம் அப்படிங்கிற ஒரு நோய் தாக்குதல் குழந்தைக்கு இருந்ததுனாக்கா ஒரு மாசத்துல பார்க்காம 6 மாசம் கழிச்சு 7வது மாசத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். பொதுவா இதையும் விட இதையும் தவிர்த்துட்டு குழந்தைக்கு ஆயுஷ் ஹோமம்னு சொல்லிட்டு காதணி விழா, காது குத்து விழா, முடி இறக்கிறது, முதல் முடி இறக்குற அந்த சமயத்துல 1 வயசு பூர்த்தி ஆகும் போது ஜாதகம் எழுதலாம் அப்படின்ட்டுலாம் இருக்கு. ஆனா இதுல ஏன் அப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரியல எனக்கு. அது கொஞ்சம் வருத்தமா இருந்தது. அதே போல சென்டிமெண்ட்டு அப்படின்னாக்க ஒரு விதவை பெண்ணை வந்து அந்த அவங்க படத்துல வந்து அதனாலேயே ஆரம்பத்திலேருந்தே ஒதுங்கி ஒதுங்கியே இருப்பாங்க. நான் எல்லார் வீட்லயும் இன்னைக்கு சமைக்கவே இல்லைம்மா, நீ என்னடானாக்க நீ வரவே இல்லையே, நாங்க எல்லாம் ஐயா வீட்டுல தான் போய் சாப்பிட்டோம் நந்தினி அக்கா நந்தினி அம்மாவோட இதுக்காக அப்படி இப்படின்னு சொல்லும்போது நான் எப்படி இந்த கோலத்தோட வருவேனாங்க, நீ இந்த கோலத்தோட வரமாட்டேங்கிற, ஆனா எத்தனையோ பேர் அது மாதிரி வரத்தானே செய்யறாங்கம்மா அப்படின்ட்டுலாம் சொல்லுவாங்க. ஆனா கிட்டத்தட்ட அந்த கேரக்டரை வலுப்படுத்துற விதமாவே ஒரு விதவையா இருந்துகிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கலந்துக்க கூடாதுன்னு அவங்க தள்ளி தள்ளி இருக்கிற மாதிரியே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். ஏன்னா கிளைமாக்ஸ் சீன்ல அந்த விதவை கோலத்தோட வெள்ளை புடவையோட இருக்கிற மனோரமாவுக்கு கலர் சாயம்லாம் பூசி புடவையை கலராக்கி பொட்டை வச்சு விட்டு பூவை வச்சு விட்டு எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம் அப்படின்னாரு இல்லையா நடிகர் மார்த்தாண்டன் கேரக்டர், அவரை கூட்டிட்டு வந்து உனக்கு கல்யாணம் இந்த தாலி கட்டு அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும். அதற்கு பிறகு சின்ன தம்பி எங்க இருக்கான்னு சொல்லிடு, அப்படி இல்ல இப்ப இவனுக்கும் உனக்கும் சாந்தி முகூர்த்தமே நடத்திடும் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஓவராக தான் தெரிஞ்சுது. சென்டிமெண்ட்டுங்கிற விஷயத்துக்காக இப்படியெல்லாம் பண்ணலாமா அப்படின்னு. ஆனால் இப்போதான் யோசிக்கிறோம், இந்த சென்டிமெண்ட் இப்படி பண்ணலாமா, ஜாதகம் இப்படி பார்க்கலாமா, 7 மாசத்துல பிறந்தாச்சுனாக்கா அவன் அடிமுட்டாளா இருப்பானா அப்படிங்கிறதெல்லாம். ஆனால் அதெல்லாம் பார்க்க விடாம நம்மளை வந்து அப்படியே ஸ்க்ரீனில் கட்டி போட்டது தான் பி வாசு சாருடைய கதை, திரைக்கதை, வசனம் மற்றும் இயக்கம் செய்த ஜாலம். எல்லா பாடல்களும் வாலி அவர்கள் எழுதி, கங்கை அமரன் சார் எழுதின்னு எல்லா பாட்டுமே தெறிக்க விடுகிற பாடல்கள். இன்னைக்கும் ஒரு பாட்டு, அந்த பாட்டு போட்டோம், ஒரு டீ கடையில் போடுறாங்க அப்படின்னாக்கா அந்த பாட்டை கேட்டுட்டு தான் நம்ம கிளம்பியே வருவோம். ஏன் அதுக்காகவே இன்னொரு டீ குடிச்சிட்டு அந்த பாட்டை கேட்டுட்டு போறவங்க இன்னைக்கும் இருக்காங்க. சின்னத்தம்பி பிரபுவையும் குஷ்புவையும் இசைஞானி இளையராஜாவையும் மனோரமா அம்மாவையும் ராதாரவி அண்ணனையும் இயக்குனர் பி வாசு சார் அவர்களையும் அந்த குட்டி பையனா வந்து இன்னைக்கு ஜம்முன்னு இருக்காரே பிரசாந்த் வாசு இவங்களையும், அந்த எனக்கு கல்யாணம்னு சொன்னாரே நடிகர் மார்த்தாண்டன் அவரையும்னு யாரை மறக்க முடியும்? சின்னத்தம்பி வாழ்க, இசைஞானி இளையராஜா என்றென்றும் வாழ்க. வணக்கம்.